அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவம்பர் 20 இல்லு போட்டிருக்காங்களா, குண்டு இல்லு போட்டிருக்காங்க, மேல்நோக்கு நகர இல்லு போட்டிருக்காங்கல்ல. மேல்நோக்கு நகர இல்லு இருக்கு பார்த்தீங்களா. பெரும்பாலும் ஒற்றெழுத்து தனியாக வராது. எப்படி வரணும் அப்படின்னா, நவம்பர் 20 போட்டு ஈ போட்டு இல்லு போடணும். நவம்பர் 20 இல், அதாவது நவம்பர் 20இல் பிறந்த நாள் காணும் தென்னகத்து பண்பாளரே அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல. என்ன வரணும் அப்படின்னா, தென்னகத்து பண்பாளரே இப்போ போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, தென்னகத்து இத்து தூ இருக்கு பார்த்தீங்களா. இத்துங்கிறது வல்லின எழுத்து, தூங்கிறது இத்து சுட்டல் உகரம். அப்போ வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியல் உகரம். அப்போ வன்றொடர் குட்டியல் உகரத்தை தொடர்ந்து பண்பாளரே என்ற சொல்லுல வந்து ப இருக்கு பார்த்தீங்களா. அந்த ப வந்துச்சுன்னா அதுக்கு இணையான ஒற்றெழுத்து இருக்கும். அப்ப தென்னகத்து இப்பு போடணும். தென்னகத்து பண்பாளரே ஆண்டாயிரம் ஆகாய புகழுடன் வாழ்க அப்படின்னு போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அப்போ ஒற்றெழுத்து கண்டிப்பாக போட்டு எழுதினால்தான் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இதற்கு அருகே இருக்கக்கூடிய இலக்கிய தென்றலே அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நவம்பர் 20 இல்லு போட்டிருப்பாங்க, ஈ போட்டு இல்லு போடும். நவம்பர் 20இல் பிறந்த நாள் காணும் இலக்கிய தென்றலே இத்து போடாமல் போட்டிருப்பாங்க. இந்த இலக்கிய அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எச்சம் நினைக்கிறாங்க. இலக்கியங்கிறத யா வருது பார்த்தீங்களா. யா வந்தா ஈ கூட்டலா, ஆ வந்தா பெயரெச்சம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இத்து போடாம விட்டுறாங்க. இலக்கியம் அப்படின்னு வந்துட்டு போகுது. அப்ப இலக்கியம் கூட்டல் தென்றலே இலக்கிய தென்றலை இத்து போடும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஒற்றுப்பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.